இந்தியாவினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு பரபரப்பான கடிதம் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய நகல் இப்போது வெளியாகி அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவினுடைய வங்கிகளை கைப்பற்றக்கூடிய இடத்துல வெளிநாட்டு நிறுவனங்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய சிக்கலாக மாறப்போகிறது. ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய தனியாருக்கு கொடுத்தது அப்படிங்கிறத தாண்டி வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்திய பொருளாதாரத்தை வங்கிகளை கட்டுப்படுத்துவது என்பது அதுல நீங்க சரியான அளவுக்கு ஒழுங்கா அதை நீங்க ரெகுலேட் பண்ணலன்னா பெரும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும் என ஒரு எச்சரிக்கை கடிதத்தை எழுதியிருக்கிறார் சிபிஎம்மினுடைய எம்பி ஜான் பிரிட்டாஸ் அவர்கள். அந்த கடிதம் என்ன பேசுகிறது? இது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் இதை விட அதிர்ச்சியாக நாங்க அணுசக்தி நியூக்ளியர் ரியாக்டர் சம்பந்தப்பட்ட அந்த விவகாரங்களில் தனியார் துறைக்கு நாங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்க போறோம்னு ஒரு புதிய சட்டத்தையே இந்த இன்னொரு பக்கம் கொண்டு வந்திருக்கிறது பாஜக அரசு. இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில தொடங்கி நடக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இதை கொண்டு வந்து இந்த புதிய சட்டத்தையும் அவர்கள் அமல்படுத்துவதற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க போறாங்கிற மற்றும் ஒரு அதிர்ச்சி செய்தி வந்திருக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி சார்ந்த விஷயங்களில் எந்த அளவிற்கு வெளிநாடுகளினுடைய கட்டுப்பாடுகளை நாம் அனுமதிக்க வேண்டியிருக்கிறது என்கிற பல கேள்விகள் அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். MP John Brittas writes to finance minister against foreignization of banks அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமானதாக நம்ம ஏன் கருதுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்தியாவினுடைய நிதி சார்ந்த விஷயங்களில் இவங்க ஒன்று சொல்றாங்க, இவங்க உலக நாடுகள் அல்லது சர்வதேச அமைப்புகள் வேறு ஒன்றாக சொல்கிறார்கள். நம்ம பார்த்திருப்போம், ஒரே நாளில் ரெண்டு செய்தி வந்தது. காலையில IMF, international monetary ஃபண்டாக இருக்கக்கூடிய சர்வதேச அந்த நிதி முனையம், அவங்க ஒரு ரிலீஸ் பண்றாங்க ஒரு டேட்டா. இந்தியாவினுடைய ஜிடிபி குறியீடு இல்லை மற்ற விஷயங்கள்ங்கிறதுக்கு நாங்கள் வந்து சி கிரேடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சி கிரேடுங்கிறது கீழே இருந்து செகண்ட், லாஸ்ட்ல இருந்து செகண்டா பார்க்க வேண்டி இருக்கிறது. அவங்களுடைய வளர்ச்சி குறியீடு, அவங்க சொல்லக்கூடியது தரவுகள், இதெல்லாம் நம்பிக்கையின்மை ரொம்ப மோசமான அளவுக்கு இருக்குது. உண்மையான டேட்டானாலே தெரியலங்கிற லெவல்ல இருந்து பல விதமான பார்வைகளை முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலாக மோடி அரசு வந்ததுமே அந்த விஷயம் பேசப்பட்டது. அன்னைக்கு சாயங்காலமே உடனே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பிரதமர் மோடியும் ரொம்ப பெருமையோட சொல்றாங்க, இந்த காலாண்டில் நம்முடைய வளர்ச்சி 8.2% ஜிடிபியை எட்டிவிட்டது. போன வருஷம் வெறும் 5.75% தான் இருந்தது, இப்போ 8% வளர்ந்துட்டோம் அப்படின்னு அவங்க பெருமையா அன்னைக்கு சாயங்காலம் சொல்றாங்க. சர்வதேச நிதி அமைப்பு வேற ஒன்று சொல்லுதேன்னு இந்த சர்ச்சைகள் போயிட்டு இருக்கும் போதே இப்போது வங்கிகளில் வெளிநாட்டு நிறுவனங்கள் வங்கிகளை கையகப்படுத்துகிறார்கள். நீங்க அடிப்படையில் எங்க வர்றீங்க அப்படின்னா, அவங்க இன்வெஸ்டாரா வர்றது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான ஷேரை போடுறதுன்னு நமக்கு பிரச்சனை இல்லை. இன்டர்நேஷ்னல் பேங்க்ஸ் இல்லது உங்களுக்கு அங்கே இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் உள்ள வர்றது, இன்டர்நேஷ்னலி இயங்கக்கூடிய வேறு நாட்டு ஃபினான்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ், ஆனால் அவங்க வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நிறுவனத்தையே கேப்சர் பண்ணுறாங்கங்கிற இடம் சிக்கலுக்குரியதாக மாறுது. ஒரு பேங்கை நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தோட உங்களால் அந்த கண்ட்ரோல்ஸை ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸை உங்களால் உருவாக்க முடியுங்கிற சிக்கல் வருது. அவர் என்ன ஜான் பிரிட்டாஸ் அவர்களுடைய அந்த கடிதத்தில் அது அவர் அது என்ன பேக்ரவுண்டில் எழுதப்படுது அப்படின்னா, ஏறத்தாழ 100 ஆண்டுகளை கடந்து பழமையான பேங்காக இருக்கக்கூடிய கேத்தலிக் சிரியன் பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க்கு, அது கேரளா பேசிஸாக இயங்கிட்டு இருக்கு. இதில் 51% பங்கை வாங்கி அதனுடைய ஈக்விட்டியை Karnataka based Canada based investor அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இன்வெஸ்டராக உள்ளே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் 10% ஷேர்ஸை வாங்கிட்டு அவங்க உள்ளே வந்தாங்க. அதற்கு பிறகு அதனுடைய ப்ராசஸில் லாங்கர் ரன்னில் அவங்க அதை கேப்சர் பண்ணி இன்றைக்கி 51% வாங்கிட்டாங்க. அவங்க வந்து சோல், அதாவது தனிப்பட்ட முறையில் அதிக ஷேர் வச்சிருக்க நிறுவனமாக மாறுறாங்க, அக்வயர் பண்ணிட்டாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா அவங்க வைக்கிறது தான் சட்டம். ஏன்னா 51% ஷேர் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க, இது பர்மனெண்ட்டாக பலருக்குமான ஜாப் கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, கான்ட்ராக்சுவல் லேபர் அதிகப்படுத்துறதுக்கான ரிவிஷன்ஸ் வரப்போது, வேஜ் ரிவிஷனை பண்ண முடியாது, சம்பளத்தை உயர்த்தி தரணும், அதிக செலவுகள் அது அதிகமாகுது, அதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏற்ப பொருளாதார சூழலுக்கு ஏற்ப ஏற்றுறதுங்கிறதெல்லாம் முடியாதுங்கிறாங்க. சோஷியல் பேங்கிங், மக்களுடைய கான்ட்ரிபியூஷனோட வரக்கூடிய உங்களுக்கு பப்ளிக் செக்டார் பேங்கிங் அப்படிங்கிறது காலியாகக்கூடியதாக இருக்கும். இதனால் உடனடியாக இந்த மாதிரியான டிராஜெக்டரி இந்த ஒரு பேங்க் இல்லை, இந்த பேட்டர்ன் இருக்கு இல்லையா, உள்ளே வந்துட்டு இத்தனை பர்சன்ட்டுக்கு மேலே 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 அவங்க எவ்வளோ நாளும் வாங்கலாங்கிறது இப்போ அதை வந்து அதுக்கு ஒரு ரெட் சிக்னல் நம்ம கொடுத்தாங்கன்னு ஒரு ரெட் ஃபிளாக் எடுத்துக்கிட்டு ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தினுடைய நகல் பார்த்தோம்னா ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன் அவங்க தான். இதில் ஹைலைட் என்னன்னா, அவங்க ஃபினான்ஸ்க்கு மட்டும் மினிஸ்டர் கிடையாது, கார்பரேட் அஃபேர்ஸுக்கும் பெருநிறுவனங்களுக்கும் அவர் தான் இந்தியாவினுடைய அமைச்சராக இருக்கிறார். பெருநிறுவனங்களுக்கான கார்பரேட் அஃபேர்ஸ் மினிஸ்டரும் அவங்க தான் அப்படிங்கிறத பார்க்கணும். அவங்க என்ன சொல்றாரு, இந்த கேத்தலிக் சிரியன் பேங்க் சிஎஸ்பி இன்னைக்கு போச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். 1920 திருச்சூர், கேரளாவினுடைய திருச்சூரில் அது கொண்டு வரப்படுகிறது. இவ்வளோ நாள் நின்றுருக்கு. 2018 ஆர்பிஐ என்ன பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் 51% வந்து அக்வயர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது வரும்போது தான் இந்த ப்ராசஸ்ங்கிறது நடக்கிறது. கனடா பேஸ்டு ஃபேர்ஃபேக்ஸ் குரூப் அப்படின்னு ஒரு குரூப்பு மரீஷியஸில் கம்பெனி ஹோல்டிங் வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பேங்க்கை அக்வயர் பண்ணுறாங்க. 2007 இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது சிஎஸ்பி 10% கீழே நீங்கள் வச்சுக்கலாம் அப்படிங்கிற இடத்துல வரும்போது தான், அதாவது வெளிநாட்டு நிறுவனங்கள் உள்ளே வர்றதுல சிக்கல் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ்க்கு மேலே அவங்க வாங்குறது இருக்கக்கூடாது. ஏன்னா பேங்கினுடைய கண்ட்ரோலுங்கிறது அவங்க இன்னொரு நாட்டினுடைய நிறுவனத்தின் கைக்கு போயிடக்கூடாதுன்னு 2008 அப்போ இருந்த ஆர்பிஐ பல விஷய ஒரு இதே மாதிரியான ஒரு கேஸ் வரும்போது சொல்கிறாங்க. அப்போ இதை அவர் கோட் பண்ணிட்டு, ஆனால் 2018 அதே ஃப்ரேம் ஒர்க் இருக்கும்போது நீங்கள் அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் சில தளர்வுகளை கொடுத்ததுங்கிறது இந்த மாதிரியான பிரச்சனையாக மாறுது. இப்போ என்னென்னா, ஒரு பேங்க்கை வாங்கிட்டாங்க, உடனே நீங்கள் இது ஒரு விஷயம் கிளப்புறீங்களான்னா அந்த இடம் தான் கிடையாது. என்னன்னா பல நிறுவனங்கள் இதே போல் வெளிநாட்டு முதலீடுகள் இருக்கக்கூடியவர்கள் உள்ள வர்ற போக்குங்கிறது இன்னைக்கு அதிகரிக்க தொடங்கி இருக்கிறதுன்னு ஒரு பட்டியலிடுறாரு. உதாரணத்துக்கு லக்ஷ்மி விலாஸ் பேங்கை சிங்கப்பூரினுடைய டிபிஎஸ் குரூப் 2020ல் அக்வயர் பண்ணுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜப்பானினுடைய சுமிட்டோமோ மிட்சுய் பேங்கிங் கார்பரேஷன் SMBC 2025ல் எஸ் பேங்க்ல ஏறத்தாழ 24.22% ஷேர்ஸை இன்னைக்கு அதை ஷேர் ஹோல்டராக மாறுகிறார்கள். Become largest share holder. நீங்கள் ஷேர் ஹோல்டர்லேயே பெரிய அளவுக்கு அந்த 24%ங்கிறது தான் சிங்கிள் லார்ஜஸ்டாக இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. Dubai based Emirates NDB bank வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ $3 பில்லியன் ஒரு பர்ச்சேஸாக ஆர்பிஎல் பேங்க்ல 60% ஸ்டேக்ஸாக அவங்க $3 பில்லியன் கொடுத்து வாங்குறாங்கன்னு வருகிறது. இப்போ ஃபேர்ஃபேக்ஸ் குரூப் ஐடிபிஐ பேங்கை அக்விசிஷனுக்கு எடுக்க முடியுமா என்று எந்த ஃபேர்ஃபேக்ஸ் குரூப் இப்போ உங்களுக்கு இதை வாங்கியிருக்கக்கூடிய அந்த அதே டீம் கேத்தலிக் சிரியன் பேங்க்கு சிஎஸ்பி வாங்கியிருக்கக்கூடிய அதே டீம் 60% வரைக்கும் இது ஐடிபிஐயும் அக்விசிஷன் எடுத்துக்க முடியுமா, தங்களோட இணைச்சிக்க முடியுமா அப்படிங்கிறத நோக்கியான எக்ஸ்ப்ளோரேஷனை பார்க்குறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பேசஸாக இருக்கக்கூடிய அப்போ வெளிநாட்டு நிறுவனங்கள் இல்லை வெளிநாடு அமைப்புகளினால் கட்டுப்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் இந்தியாவினுடைய நிறுவனங்களுக்குள் வந்து பொதுத்துறை வங்கிகள்லையோ அல்லது மற்ற பேங்கிங்களையோ உள்ள வந்து எடுக்கிறதுங்கிறது இந்தியாவினுடைய பொருளாதார சாவரினிட்டி, நம்முடைய அந்த பொருளாதார இறையாண்மைக்கும் ரெகுலேட்டரி ரீதியிலாகவும் அப்படி ஓப்பன் பண்ணிலாம் விட்டுற முடியாதுங்கிற இடத்துல ஒரு அலாரமிங்கான சுச்சுவேஷனாக மாறி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். கடந்த காலத்தில் இந்தியாவினுடைய ஸ்டோரி அதோட முடியலை. மேஜர் பிரைவேட் செக்டார் பேங்க்ஸாக இருக்கக்கூடிய ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, இதே போல் ஆக்சிஸ் பேங்க்கு, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஷேர் ஹோல்டிங் வந்து ஏறத்தாழ 50% நெருங்கிட்டு இருக்குங்கிற ஒரு சூழலும் வருகிறது. அப்போ மல்டிபிள் என்டிட்டிஸாக இருந்தாலும் கூட ஃபாரினைசேஷன் ஆஃப் இந்தியன் பேங்க்ஸ், வெளிநாட்டு மயப்படுகிற இடங்களில் இந்திய வங்கி போகுது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பேஸ்டான ஒரு ஆர்கிடெக்சரில் இருக்கக்கூடிய பேங்கிங்கினுடைய அந்த அடித்தளத்தையே அசைத்து பார்ப்பதாக மாறுகிறது அப்படின்னு அவர் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்துகிறார். கூடுதலாக ஒரு பாயிண்ட்டை கொண்டு வர்றாரு. 2008ல் நடந்த அந்த குளோபல் கிரைசிஸ், சர்வதேச பொருளாதார அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறத ஒரு பெரும் சிக்கலாக மாறியது. அன்றைக்கு இந்தியா வந்து பல நிலைகளுக்கு பிறகும் கூட இந்தியா வந்து அதை பெரிய அளவுக்கு சமாளிச்சாங்க. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய கவர்மெண்ட் அந்த காலகட்டத்தில் பல விஷயங்கள் அதில் வந்து கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது. பீப்புளுமே அதில் ஒரு காரணமாக இருந்தாங்க. ஸோ அது வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சார்ந்தும் அது ஒரு வகையில் உதவி செஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் அது பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. நீங்கள் அது வெறும் எக்கனாமிக்ஸாக மட்டும் பார்க்காம இது நம்ம அது சோஷியல் ஃபேக்டரும் அதில் இருந்ததுன்னெலாம் பார்வைகள் வைக்கப்பட்டது. அந்த நேரத்திலும் கூட லேமன் பிரதர்ஸினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்தியன் பேங்கிங் சிஸ்டம் பெரிய அளவுக்கு அதனால் அஃபெக்ட் ஆகாமல் நின்னாங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம வந்து ஒரு இன்சுலேஷனை வச்சுருந்தோம். ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு போகாமல் இன்றைக்கு வைத்திருந்ததுனால தான். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இங்கே பல நிறுவனங்களை வாங்கி குவிச்சிருக்க ஒரு நிறுவனம் அவங்க அங்கே விழறாங்கன்னா இப்போ இதனுடைய இந்த கம்பெனி நடத்துகிற அளவுக்கு உங்ககிட்ட காசு இருக்காது, அவங்களுடைய அடிப்படை பேஸ் எங்கேயோ அங்கேயே சரிஞ்சிருச்சுன்னா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது இதை உடைக்கிறதுங்கிறது ஏற்கத்தக்கதாக இருக்காது. இதை சிஎஸ்பி அவர் குறிப்பிட்டார். இப்போ இந்தியன் பேங்கை எடுக்கும்போது என்னென்னலாம் சிக்கல் வருங்கிறதுக்காக 2015 சிஎஸ்பியில் 2906 பர்மனெண்ட் எம்ப்ளாயீஸ் இருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ஐபிஐ எம்ப்ளாயீஸ் இப்போ வந்து 906ஆக மாறி இருக்கிறது. ஏறத்தாழ 2000 பேர் அங்கேருந்து நகர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். 9 ஆண்டுகளில் கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு கொண்டு வராங்க. கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்ஸ்க்குன்னு ப்ராப்பர் யூனிஃபார்ம் கூட கிடையாது. எப்போ வேணாலும் வேலைக்கு எடுப்போம், எப்போ வேணாலும் நீக்கிடுவோங்கிற பேட்டர்னில் போகிறது. இதெல்லாம் வந்து ஏற்கத்தக்கதாக இல்லை. அதே போல் சம்பளம் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது. ரிட்டையர்மெண்ட் ஏஜையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, 60ல இருந்தது 58ஆக மாற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெருநிறுவனம் உள்ளே வந்து பண்ணுச்சுன்னா நீங்கள் எப்படி நீ பண்ணலான்னு கேட்கறதுக்கு நம்மக்கிட்ட அதுக்கான சட்டங்கள், விதிமுறைகள், ரெகுலேட்டரி கவுண்டர் விஷயங்கள் எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் நாம் இருப்பதனால் இது நிகழ்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். அப்போ அன்னைக்கு எம்டிஆர் இருந்தவங்களுக்கு எவ்வளோ சம்பளம், இன்னைக்கு அது எவ்வளோ இருக்குது, எவ்வளோ காம்பன்சேஷன் கொடுத்து வேலையை விட்டு அனுப்புகிறாங்க, இது எல்லாத்தையும் எடுத்து ரொம்ப விரிவாக ஒரு பட்டியலிட்டு எழுதியிருக்கிறார் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி திரு கேரளா ராஜ்யசபா எம்பி திரு ஜான் பிரிட்டாஸ் அவர்கள். இது உள்ளபடியே ரொம்ப வருத்தத்தை தரக்கூடிய, சிக்கலை தரக்கூடிய ஒரு செய்தியாகவும் மாறி இருக்கிறது. ஏன்னா நீங்கள் அடிப்படையில் இதனுடைய மெயின் பவர் அவங்க கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயமாக பார்க்க முடியாது. நீங்கள் உள்நாட்டு முதலாளிகள் அந்த வேலையை பார்ப்பாங்க. என்டிடிவி எப்படி அதானுடைய நிறுவனமாக மாறுச்சுன்னு. அப்போ இந்த மாதிரியான பேட்டர்ன்லாம் என்னென்னா, நீங்கள் 51% ஷேரை நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா you are holding, you are running the எம்பையருங்கிற கணக்குக்கு அது போயிடும். அதுக்கப்புறம் ஸ்டேக் ஹோல்டர் ஷேர் ஹோல்டர் என்னன்னாலும் ஃபைனல் டெசிஷனாக அந்த 51% ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எடுக்கிறது தான் போக போகுது. ஸோ அதனுடைய கலரே அதற்கு பிறகு மாறும். இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிளேயர்ஸை தாண்டி லோக்கல் பிளேயர்ஸில் என்ன சிக்கல்னா, இவங்க வந்து ஏற்கனவே இங்கே எல்லா பேங்க்லையும் கடன் வாங்கிட்டாங்க. கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போனது, அங்கே முதலீடுகள் பண்ணது, இப்படி அப்படின்னு போயிடுச்சு. இப்போ அவங்க பேங்கே வாங்குற லெவலுக்கு இன்னும் போகாதது ஒரு சிக்கலாக இருக்கலாம் மேபி.
ஆச்சுங்களா? இல்லைன்னா இப்போ அனில் அம்பானியை போட்டு விரட்டிக்கிட்டு இவ்வளோ கேஸ் போட்டதெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. அதனால் இன்னும் பேங்கிங்கில் ஏதோ இங்கே இருக்கக்கூடிய பெருமுதலாளிகள் இந்தியர்கள் நுழையாமல் இருக்கிறாங்க. பட் அது ஃபாரினர்ஸ் அவங்களுடைய விஷன் வேறு விதமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஃபின்டெக் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் ஃபினான்ஸ் டெக்னாலஜி அதனுடைய விஷயங்களுங்கிறது பெருமளவுக்கு போஸ்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. இதை மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கங்கிற ஒரு முக்கியமான கேள்வி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேபி இதை பிரிட்டாஸ் அவர்கள் ராஜ்யசபாலே எழுப்ப வாய்ப்பு இருக்குது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் ராஜ்யசபா கொலீக் தான் அவருக்கு. ஸோ அவங்க முன்னாடி ஏதோ ஒரு ப்ரெசன்டேஷன்ஸ் கொடுக்குறாங்களா, இல்லை ஒரு விவாதமாக இருக்குன்னு கேட்குறாரா, இஷ்யூஸாக அதை பதிவு பண்ணுறாரா, கவன ஈர்ப்பு ரெசல்யூஷன்ஸ் மல்டிபிள் ஃபோரமில் அவருக்கு இருக்குது. இந்த குளிர்காலத்தை கொண்டு வரல அது பேசப்படும். இதை அப்படியே ஹோல்டு பண்ணோம்னா ப்ரைவேட் பார்ட்னர்ஸை எது எதுக்குள்ளே வந்தால் என்ன தவறு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிற இடத்துல இருந்து செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. நியூக்ளியர் பவர் செக்டாரில் அணு சக்தி, அணு எரிசக்தி அந்த ஆற்றல் அந்த செக்டாருக்குள்ள தொழில்துறைக்குள் தனியார் நிறுவனங்கள் பிரைவேட் பிளேயர்ஸ் உள்ளே வருவதற்கு திறந்து விட போகிறோம் அப்படின்னு என்டிடிவியில் ரிப்போர்ட்டாக இருக்கு பாருங்க. Nuclear power sector to open for private players soon, PM Modi. The atomic energy bill 2025ன்னு ஒரு மசோதாவையே கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் டிசம்பர் 1 தொடங்கக்கூடிய பார்லிமெண்ட்டில் அதை கொண்டு வந்து வச்சு அதை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இதற்கு பிறகு இந்தியாவினுடைய எனர்ஜி செக்யூரிட்டிக்கு இது பெருமளவுக்கு பலமாக இருக்கும் எனவும் India's tightly control nuclear power sector விரைவில் பிரைவேட் பிளேஸ்க்கு ஓப்பன் செய்யப்படுங்கிறத பிரதமர் இது பண்ணுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் இன்ஃபினிட்டி கேம்பஸ் அப்படிங்கிற ஒரு இதை இனாகிரேட் பண்ணும்போது இதை பேசுகிறார். நியூக்ளியர் செக்டாருக்குள்ளேயும் போயிட்டு இருக்கிறோம், ஒரு ஸ்ட்ராங் ரோல் தனியாரினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது தேவை என்பதாக பிரதமர் பேசி கொண்டிருக்கிறார். ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100 gigawatts of nuclear power by 2047 அப்படிங்கிற டார்கெட்டை வச்சுக்கிட்டு போகிறோம். இப்போ இருப்பதை விட 10 மடங்கு கூடுதலான atomic energy generation, current capacity 8.8 இருக்குது. ஏறத்தாழ 100ங்கிறது உங்களுக்கு 10 மடங்குக்கும் மேலே 88 10, 11, 11.5 மடங்கு அப்படிங்கிற அளவுக்கு போகும். ஸோ அந்தற்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம், இது பெருமளவுக்கு தேவையானது அப்படின்னு பிரதமர் பேசுகிறார். அஃப்கோர்ஸ் ஃபுல் ரியாக்டர் control அந்த லெவலுக்கெல்லாம் போகாதனாலும் கூட அதில் எந்த அளவுக்கு அது சரியாக இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நியூக்ளியர் பவர் சார்ந்த டிபேட்டே தனியான டிபேட்டாக இருக்கும் பொழுது ப்ரைவேட் பார்ட்னர்ஸை உள்ளே கூப்பிடுறது அப்படிங்கிறதும், அந்த ப்ரைவேட் பார்ட்னர்ஸ்ங்கிறது எந்த லெவலுக்கு போகும்? ப்ரைவேட் பார்ட்னர்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் லோக்கல் இதெல்லாம் தாண்டி அது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷனாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஃபாரினர்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வர்றாங்க. இப்போ பேங்க்கில் விட்ட மாதிரினா அது இன்னும் பெரிய ஒரு அது சரியான ஒரு கவர்னன்ஸ் மாடலாங்கிற கேள்விக்கு வருது. அல்லது இல்லை, இருக்கவே இல்லை, 0% ஃபாரினர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் இப்போ சாத்தியம் இல்லாதது. ஆனால் அதுக்கு ஒரு லைனை ட்ரா பண்ணி ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் போட வேண்டிய தேவை இப்போது வந்திருக்கிறது. இது முழுமையான விவாதத்துக்கு வரும்போது நமக்கு அதனுடைய விஷயங்கள் என்ன, உட்கூறுகள் என்னங்கிறது தெரியும். எக்ஸ்பர்ட்ஸ் இன்னும் பேசுனாங்கன்னா அதனுடைய அடுத்தடுத்த பரிணாமங்களோட வேறொரு காணொலியில் விரிவாக சந்திக்கலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.